الله الرحمن الرحيم. عن شداد بن أوس أن رسول الله صلى الله عليه وسلم أتى رجلا بالبقيع وهو يحتجم وهو آخذ بيده لثماني عشرة خلت من رمضان. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு ஏற்றி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்களில் ஒரு தோழர் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், லகத் ரஅய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். பில் அர்ஜ், அர்ஜ் என்ற இடத்தில் நாங்கள் பார்த்தோம். யசுப்பு அலா ரஅசிஹில் மாஅ, தங்களுடைய தலையில் தண்ணீரை ஊற்றிக் கொண்டார்கள். வஹுவ ஸாயிமுன், நோன்பு நோற்ற நிலையில். மினல் அத்ஷி வ மினல் ஹர்ரி, ஒன்று அவர்கள் அதிகமாக தாகம் ஏற்பட்டதினால் அப்படி செய்தார்கள், அல்லது அதிகமான சூட்டினால், அதிகமாக ஹீட்டு சூ சூடா ஆனதுனால தன்னுடைய தலையில் தண்ணீரை ஊற்றிக் கொண்டார்கள் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லிவிட்டது. அவன சூட்டை தணிப்பதற்கும் அந்த தாங்க முடியாத அந்த கிளைமேட்டிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் தலையில் தண்ணீரை என்ன பண்ணாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்ஜ் அப்படிங்கிற இடத்தில் இந்த நிகழ்வை நடந்ததாக அபூதாவூதில் வரக்கூடிய ஹதீஸ் நமக்கு சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ். அதே போல ஷத்தாத் இப்னு அவுஸ் அவங்க அறிவிக்க அறிவிக்கிறாங்க, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அத்தா ரஜுலன் பில் பகி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பில் பகி பகி என்ற இடத்திலிருந்து பகி என்ற இடத்தில் ஒரு மனிதரை வந்து சந்திக்கிறாங்க. ஒஹுவ யஹ்தஜிமு ஒஹுவ ஆஹிது பியதி, அவர் ரத்தம் குத்தி வாங்கி கொண்டிருந்தார். ரத்தம் குத்தி வாங்குறதுன்னா இந்த கப்ளிங் முறை இருக்குல்ல, அந்த முறை மாதிரி உள்ளது, ரத்தம் எடுக்கிறது. அது கிட்டத்தட்ட தமானிய அஷரத்த ஹலத் மின் ரமதான், ரமதானில் கிட்டத்தட்ட பிறை பதினெட்டு முடிந்த நிலை, அப்புறம் பிற பதினெட்டா முடிந்த நிலையில இருக்கக்கூடிய நாளையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகி என்ற இடத்துல ஒரு மனிதரை மனிதர் வந்து அவர் ரத்தம் குத்தி வாங்கி கொண்டிருந்தார். அவருடைய கையை பிடித்து கொண்டாங்க. ஓ ஆஹிதும் பியதி, அவங்க கையை பிடிச்சுக்கிட்டு ஃபகால சொன்னாங்க, அஃப்தருல் ஹாஜிமு வல் மஹஜூம், ரத்தம் குத்தி வாங்கக்கூடியவனும் ரத்தம் ரத்தம் எடுக்கக்கூடியவனும் ரத்தம் எடுக்கப்பட்டவனும் அவனுடைய நோன்பு முடிவுக்கு வந்து விட்டதுன்னு சொன்னாங்க. ரத்தம் எடுத்தவனும் ரத்தம் எடுக்கப்பட்டவனும் இரண்டு பேருடைய நோன்பும் நிறைவுக்கு வந்து விட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது அபூதாவூத் இப்னு மாஜால. ஏன் ரத்தம் எடுப்பது போதும் தானே, ஹதீதுகளை முன்னாடி பார்த்தோம். ரத்தம் எடுத்தவனுடைய நோன்பு ஏன் நிறைவுக்கு வருகிறது, ரத்தம் எடுக்கப்பட்டவனுடைய நோன்பு ஏன் நிறைவுக்கு வருகிறது அப்படின்னா, இதுக்கு பெருமக்கள் இப்படியும் விளக்கம் சொல்லுகிறார்கள். என்ன விளக்கம் சொல்றாங்க அப்படின்னா, ரத்தம் எடுக்கக்கூடியவன் அந்த காலத்துல இப்ப மிஷின்ல எடுத்து தொடச்சி ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. அந்த எடுக்கக்கூடிய கருவியை வைத்து வாயை வைத்து தான் உறிந்து எடுப்பான். வாயை வச்சுதான் உறிஞ்சி எடுப்பான். அந்த உறிஞ்சி எடுக்கக்கூடிய நிலையில் அவனுடைய உடலில் உள்ளே சென்று விடுறதுக்கு வாய்ப்புகள் இருப்பதனால் அவனுடைய நோன்பு நிறைவுக்கு வந்து விட்டது. ஏன் நூறு ரத்தம் எடுக்கப்பட்டவனுடைய நோன்பு ஏன் நிறைவுக்கு வருகிறது அப்படின்னா, ரத்தம் எடுக்கப்பட்டவன் இருக்கிறான் அல்லவா, அவன் ரத்தம் எடுப்பதனால் பலகீனம் ஏற்பட்டு விடலாம், அதனால் அவனுடைய நோன்பு நிறைவுக்கு வந்து விடுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய பெருமக்கள் என்ன பண்றாங்க, இப்படி சொல்லுகிறார். ஏனென்றால் நோன்பு வைத்து கொண்டு இன்ஜெக்ஷன் போடலாமா அப்படின்னா போட்டுக்கொள்ளலாம், போட்டுக்கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது. ஏனென்றால் சத்து ஊசி போடுவதற்கு அனுமதி இல்லை. எது போடுறதுக்கு? உடல்நலம் சரியில்லை, ஊசி போட்டால் சரியாகிவிடும், நல்ல முறையில் அவன் நோன்பு நோற்றுக் கொள்ள முடியும் என்ற நிலையில் இருந்துச்சுன்னா அவனுடைய உடலை தேற்றிக் கொள்வதற்கு என்ன பண்ணலாம்? ஊசி போட்டுக் கொள்ளலாம். மாத்திரை தான் சாப்பிட முடியாது, ஊசி போட்டுக் கொள்ளலாம். சுகருக்கு டெஸ்ட் எடுக்கிறதுக்காக என்ன இது எடுக்கலாமா அப்படின்னா எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் மார்க்கறிஞர்கள் என்ன பண்றாங்க, நமக்கு விளக்கம் சொல்லுகிறார்கள் என்பதையும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மன் அஃப்தர யௌமன் மின் ரமதான், யார் ஒருவர் ரமதான் மாதத்தினுடைய ஒரு நாள் நோன்பை விட்டு விட்டாரோ, எந்த நிலை, மின் கைரி ருஹ்சத்தின், எந்த அனுமதியும் இல்லாமல், மின் கைரி ருஹ்சத்தின், எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் ரமதானுடைய மாதத்தினுடைய ஒரு நாள் நோன்பை யார் விட்டு விடுகிறாரோ, வலா மரித, எந்த நோயும் இல்லாமல் எந்த அனுமதியும் இல்லாமல் விட்டு விடுகிறாரோ, லம் யக்தி அன்ஹு ஸௌமு தஹ்ருஹு குல்லிஹி வயின் சாமஹு, அந்த ஒரு நோன்புக்கு பகரமாக காலம் முழுவதும் நோன்பு நோற்றாலும் அந்த ஒரு நோன்புக்கு ஈடு இணை கிடையாது. ரமதானுடைய அந்த ஒரு நோன்பு, அந்த ஒரு நோன்பை யார் அனுமதி இல்லாமல் சும்மா விட்டுட்டான், விளையாட்டு போக்கா விட்டுட்டான், ஏதோ விட்டுட்டான் அப்படின்னா அந்த ஒரு நோன்புக்காக வேண்டி காலம் முழுவதும் வருடம் முழுவதும் நோன்பு நோற்று இருந்தாலும் அந்த நோன்புக்கு ஈடு இணையாக என்ன கிடையாது கிடையாது. அந்த அளவுக்கு ரமதானுடைய ஒரு நோன்புடைய நன்மை அவ்வளவு உயர்வானது என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய இந்த ஹதீஸ் எல்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதே போல நோன்பு நோக்கிறோம், அதற்கு நோன்பு நோக்கக்கூடிய காலங்களில் நாம் வந்து சில கட்டுப்பாடுகள் நம்மிடம் இருக்க வேண்டும். சில கட்டுப்பாடுகள் வேண்டும். எப்படி? உணவு உணவு உண்ணாமல் நாம் பசி ஆனாலும் கட்டுப்பாடாக இருக்கிறோமோ, தாகித்திருந்தாலும் தாகத்தை அடக்கிக் கொண்டு இருக்கிறோமோ, உணர்வுகள் உடம்பில் இருந்தாலும் அந்த உணர்வுகளை நாம் கட்டுப்படுத்தி கொண்டு இருக்கிறோமோ, அதே போல நாவையும் கட்டுப்படுத்த வேண்டும். நாவையும் நமக்கு கட்டுப்படுத்த வேண்டும். பொய் பேசுவதிலிருந்து, புறம் பேசுவதிலிருந்து, மற்றவர்களை கோல் சொல்வதிலிருந்து, இதை போன்ற செயல்பாடுகள், தீய செயல்பாடுகள் மற்ற காலங்களிலும் தடுக்கப்பட்டதுதான். ஆனா இந்த நேரை நோ நோன்பு நோற்றுக்கொண்டு இதே போன்ற என்ன, தவறான இ- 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 இதை போன்ற அஹ், மார்க்கம் தடுத்த விஷயங்களை நோன்பு வைத்துக் கொண்டும் முழுமையாக கட்டுப்பட்டு இருக்க வேண்டும். அப்படி இல்லையோ, கம்மின் சாயிமின் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, எத்தனையோ பேர்கள் நோன்பு நோக்கிறார்கள், எத்தனையோ பேர்கள் நோன்பு நோக்கிறார். லைஸ லஹு மின் சியாமி, அவங்களுக்கு நோன்பு ஒன்றும் இல்லாமல் ஆகிவிடுகிறது. இல்ல லம, அவர்கள் தாகித்திருந்ததுதான் மீதமாக இருக்கிறது. நோன்பு நோற்று எந்த நன்மைகளும் இல்லாமல் வெறும் தாகித்திருந்தது. கம்மின் காயிமின் லைஸ லஹு மின் கியாமிஹி இல்ல ஸஹர். எத்தனையோ பேர் நின்று வணங்க, ப- பகல் இரவு முழுவதும் நின்று வணங்குகிறார்கள். ஆனால் அதிலேயும் அவர்களுக்கு எந்த நன்மைகளும் இல்லை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு. அப்படின்னா கட்டுப்பாடுகள் நமக்கு வேண்டும். என்ன? வயி வா- அந்த வயிற்றை கரி- கட்டுப்படுத்துவது, பசியை கட்டுப்படுத்துவது போல மற்ற பேச்சுவார்த்தைகள், தவறான வார்த்தைகள், என்ன, ந- நல்ல ந- நல்ல நடை நல்ல தீய நடைமுறைகளிலிருந்து நம்மளை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரக்கூடிய இந்த ஹதீஸ். தாரமி போன்ற கிதாபுகளில் இடம்பெறக்கூடிய செய்தி. வல்ல அல்லாஹ்.